வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் சிம்ம ராசி ஜூலை 2024 மாத ராசி பலன்களை எப்படி இருக்கும் என்று முழுமையாக பார்க்கலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சுறுசுறுப்பு, தைரியம், பெருமிதம், ஆளுமை ஆகியவைகள் முக்கிய குணாதிசயமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தின் 10வது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு மதிப்புமிக்க அனுபவத்தை தரும். அவர்களின் செல்வாக்கம், ஆற்றல் மற்றும் நம்பிக்கையை இந்த மாதம் எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பதை இங்கே பார்க்கலாம். உங்களது வருமானத்தில் சில முக்கியமான மாற்றங்கள் உண்டாகலாம். புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி 7வது வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறார். இது உங்கள் வேலையில் தீவிர ஆர்வத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் வேலையைப் பற்றி மிகவும் பெரிய முடிவுகளை எடுப்பீர்கள். ஜூலை மாதம் உங்கள் முதலீடுகள் வளர்ச்சி காணலாம். புதிய முதலீட்டு வாய்ப்புகளை ஆராயுங்கள், ஆனால் நிதி ஆலோசனை பெற்று செயல்படுங்கள். உங்கள் பணம் மேலாண்மை திறமைகளை அதிகரித்து சேமிப்புகள் மற்றும் திட்டமிடல் நடவடிக்கைகளை முன்மொழியுங்கள். உங்கள் திறமைகள் மற்றும் உழைப்பால் உயர்ந்த பதவிக்கு தேர்வு செய்யப்பட வாய்ப்புகள் அதிகம். உங்கள் முயற்சிகள் பரிசு பெறும். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது பொறுப்புகள் கிடைக்கலாம். மேம்பட்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உங்கள் செயல்திறனை நிரூபிக்கவும். தொழில் அல்லது பணியில் புதிய திட்டங்களை செயல்படுத்த சிறந்த நேரமாகும். உங்கள் புதிய யோசனைகள் வெற்றி பெறும். வியாபாரத்தில் புதிய சந்தை வாய்ப்புகள் மற்றும் கூட்டாளர்களை அறிமுகம் செய்வதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். 4ஆம் இடமான செவ்வாய் கிரகத்தின் அதிபதி மாத தொடக்கத்தில் 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் குடும்பச் சொத்துக்கள் உயரும். நீங்கள் ஒரு சொத்தை வாங்குவதில் வெற்றி பெறலாம். இந்த சொத்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஒட்டுமொத்த நிலைமையை மேம்படுத்தும். ஜூலை மாதம் உங்களது செலவுகள் அதிகரிக்கக்கூடும். முக்கியமான செலவுகள் உங்கள் குடும்பத் தேவைகள், சொத்து பராமரிப்பு மற்றும் குழந்தைகளின் கல்விக்காக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனும் சுக்கிரனும் உங்கள் 5வது வீட்டில் முழுமையாக காட்சியளிக்கிறார்கள். இதன் காரணமாக நீங்கள் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டு உங்கள் கல்வியை மிகச்சரியாக நிர்வகிப்பீர்கள். உங்கள் கவனச்செறிவு அதிகரித்து படிப்பில் கவனம் செலுத்த முடியும். குடும்பத்தில் அமைதி நிலை பிறக்கும். உறவுகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் இனிய நேரத்தை செலவிடுங்கள். உங்களுக்கு உறவினர்களிடமிருந்து முழு ஆதரவு கிடைக்கும். பழைய கருத்து முரண்பாடுகளை சமரசம் செய்யும் வாய்ப்பு இருக்கும். பழைய நண்பர்களுடன் மீண்டும் இணைவது மற்றும் புதிய நண்பர்களுடன் தொடர்புகளை பரப்புவது உங்களுக்கு பலனாக அமையும். உங்கள் உறவுகளில் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஜூலை மாதம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள்.
திடீர் உடல்நலக் குறைவுகளுக்கான அறிகுறிகளை நிதானமாக பரிசீலிக்கவும். இந்த மாதம் முழுவதும் 8ஆம் வீட்டில் ராகுவும் 2ஆம் வீட்டில் கேதுவும் பெயர்ச்சிப்பதால் உணவுப் பொருள் தொடர்பான உடல் ரீதியான பிரச்சனைகள் வரலாம், எரிச்சலை உண்டாக்கும். உங்கள் உணவில் ஏற்றத்தாழ்வு மற்றும் ஊட்டச்சத்து இல்லாமை மற்றும் பழமையான அல்லது கனமான உணவை உண்பது உங்களுக்கு உடல் நல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம், உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. தியானம் மற்றும் யோகா மூலம் உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள். உடல் உளவியல் சிகிச்சை மற்றும் ஆரோக்கிய உணவுகளை பின்பற்றுவது உங்களுக்கு நல்ல பலன்களைத் தரும். முறையான உடற்பயிற்சி மற்றும் நடைப்பயிற்சி உங்களுக்கு ஆற்றலை அதிகரிக்க உதவும். சில நேரங்களில் சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆனால் உங்கள் தைரியம் மற்றும் முயற்சி அவற்றை வெற்றிகரமாக கையாள உதவும். முன்னேற்றம். உங்களின் முயற்சிகளின் மூலம் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்கள் திறமைகளை மேம்படுத்துங்கள். உங்கள் புதிய யோசனைகள் மற்றும் சிந்தனைகளை பயனுள்ளவையாக மாற்றுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் வழிபாடு செய்யுங்கள். இது உங்களுக்கு நன்மைகளை அதிகரிக்கும். பிறருக்கு உதவிகள் மற்றும் தானங்கள் செய்யுங்கள். உங்களின் நன்மைகளை அதிகரிக்கும். தியானம் மற்றும் சாந்தி வழிபாடுகளை முறைப்படி செய்யுங்கள். புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முக்கிய பிரச்சனைகளை தீர்க்கவும். ஜூலை 2024 சிம்ம ராசி நபர்களுக்கு நன்மைகளை கொண்டு வரும் மாதமாக இருக்கும். உங்கள் தைரியம், முயற்சி மற்றும் மன உறுதி மூலம் பல வெற்றிகளை அடையலாம். செலவுகளை நன்றாக மேலாண்மை செய்தால் நீங்கள் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தலாம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஜூலை மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.